ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லது ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகி தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக உங்களுடைய விருப்பம் என்ன, தேவனுடைய விருப்பம் என்ன? உங்களுடைய விருப்பம் என்ன, பிதாவாகி தேவனுடைய விருப்பம் என்ன? மனிதர்களுக்கு தான் விருப்பம் இருக்கும், ஆசை இருக்கும், தேவைகள் இருக்கும், வேண்டியவைகள் இருக்கும், அவர்களுடைய விருப்பங்கள் இருக்கும். பட் நாம் உண்டாக்கின தேவனுக்கும் அந்த விருப்பங்கள் உண்டா என்று நீங்க கேள்வி கேட்க உங்களுடைய மனம் எழும்பும். ஆனா இந்த நாள்ல விசேஷமாக உங்களுடைய விருப்பம் என்ன அப்படின்னு கேட்டா இந்த கேள்விக்கு நீங்க சொல்ற பதில் நம்மளே தலை சுத்தி விழுந்துரும் போல இருக்கும். அந்த அளவுல உங்களுடைய விருப்பங்களை சொல்லுவீங்க. உங்க விருப்பம் என்ன, உங்க ஆசைகள் என்ன, உங்க வாஞ்சைகள் என்ன, நீங்கள் கேட்பது என்ன, உங்கள் தேவைகள் என்ன, உங்க வேண்டுதல் என்ன, உங்க கெஞ்சுதல் என்ன, இவைகளெல்லாம் அந்த வார்த்தைக்கு அர்த்தங்களை காணப்படும் பாருங்க. இவைகளெல்லாம் மனிதனுடைய விருப்பம் என்ன, தேவனுடைய விருப்பம் என்ன, யார் அதை நிறைவேற்றுவது, யார் அதை அறிந்திருக்கிறார்கள்? உங்களுடைய விருப்பத்தை யார் அறிந்திருக்கிறார்கள், அதை நிறைவேற்றுவது யார், அதை பூர்த்தி செய்வது யார்? தேவனுடைய விருப்பங்கள் என்ன, அதை அறிந்திருக்கிறவர்கள் யார், அதை நிறைவேற்றுவது யார்? மனிதர்களாகிய நம்ம இடத்துல கேட்டா அவங்க விருப்பம் என்னங்கன்னா, நமக்கு வீடு வேணுங்க, நிலம் வேணுங்க, கார் வேணுங்க, பைக் வேணுங்க, வேலைகள் வேணுங்க, நல்ல கணவன் வேணும், நல்ல மனைவி வேணும், நல்ல பிள்ளைகள் வேணும், நல்ல ஆரோக்கியம் இருக்கணும், நல்ல ஆஸ்தி இருக்கணும், நல்ல பட்டம் படிப்பு இருக்கணும், நல்ல பதவிகள் கிடைக்கணும், நல்ல வேலைகள் கிடைக்கணும், நல்ல வேலை ஸ்தலங்களை உயர்வுகள் கிடைக்கணும், உயர்ந்திருக்க வேண்டும், வியாபாரங்கள் நல்லா இருக்கணும், பிசினஸ் நல்லா இருக்கணும், எங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே ஆல் சக்சஸ் ஆக மாற வேண்டும், அதுதான் எங்கள் விருப்பங்கள் என்று நிறைய நீங்க கட்டுக்கட்டா நீங்க அடுக்கி கொண்டு போலாம் பாருங்க. உங்களுடைய விருப்பங்களை சொல்லவே முடியாது. உங்களுடைய விருப்பங்கள் என்ன என்று நீங்க உங்ககிட்ட A4 சைஸ்ல ஒரு 20 பேப்பர் கொடுத்தா கூட உங்களுக்கு அது போதாது பாருங்க. அந்த அளவுல நீங்க எழுதி தேவனிடத்துல வைப்பீங்க அந்த விருப்பங்கள் எல்லாம் என்னென்ன விருப்பம் என்று. பட் அதே வகையில நம்ம உண்டாக்குற ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்று கொஞ்சம் நாம் யோசிக்கிறோமா? கணவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறீங்க, மனைவினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறீங்க, பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறீங்க, பெற்றோர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுறீங்க, நண்பர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுறீங்களே. நீங்க விரும்புகிற அத்தனை விருப்பங்கள், ஆசைகள், வாஞ்சிகள், ஆசை, அந்த வாஞ்சிக்கிற காரியங்கள் இவைகள் எல்லாமே உங்களுக்கு தேவைப்படும்.
அவை நீங்கள் விரும்புகிறவைகளை அடைவதற்காக நீங்கள் படுகிற பிரயாசம், நீங்கள் யோசிக்கிற யோசனைகள், நீங்கள் சிந்திக்கிற சிந்தனைகள், நீங்கள் படுகிற அத்தனை பிரயாசங்கள் அதிகமா இருக்கும். பட் நம் உண்டாக்கினவர், வானத்தை பூமி உண்டாக்கினவர், சர்வ சிருஷ்டிகர் ஆண்டவராகி தேவன், அவருடைய விருப்பங்கள் என்ன? உங்க ஆடு மாடுகள், கோழி கொக்கு பறவைகள், உங்க நிலத்துல என்ன உர தேவை, உங்களுடைய மரம் செடி கொடிகள் அவைகள் என்ன அந்த உரத்தை போட்டா எருவை போட்டா அது பலன் தரும், இவைகளெல்லாம் அறிந்திருக்கிற நீங்கள், அவைகளுடைய விருப்பங்களை அறிந்திருக்கிற நீங்கள், உங்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்றபடி நடந்து கொண்டு அதை பூர்த்தி செய்கிற நீங்கள், நம்மையும் வானத்தையும் பூமியும் சகல சிருஷ்டிக்கும் சகல உயிரினங்களுக்கும் தேவனாகிய கர்த்தர் அவருடைய விருப்பம் என்ன? என்னைக்காவது சிந்தித்து இருக்கிறீங்களா? யோசித்து இருக்கிறீங்களா? நமக்கு தான் ஏன் விருப்பங்கள்? 800 கோடிக்கு மேல இருக்கக்கூடிய மனிதர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொண்டு இருக்கிற கடவுளுக்கு அவருக்கு என்ன விருப்பம்? மனிதர்களாகிய நமக்கு தானே விருப்பம் என்று நீங்க சொல்லக்கூடும். இந்த வாக்கியத்தை வாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே நீங்கள் சிந்திக்கிறவர்களாக மாறிவிடுவீர்கள். உங்கள் விருப்பங்கள் என்ன? சங்கீதங்கள் புஸ்தகம் 145ஆம் சங்கீதம் 15லிருந்து கவனிங்கள. சங்கீதம் 145ஆம் சங்கீதம், சங்கீதம் 145ஆம் சங்கீதம் வசனம் 15ஆம் வசனம் முதல் கொண்டு 19ஆம் வசனம் வரை வாசிங்க. எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. ஏற்ற வேளையில நீர் அவைகளுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறீர். நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சியும் திருப்தியாக்குகிறீர். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன் என்று ஆங்கில பைபிளும் தெலுங்கு, இங்க தெலுங்கு கன்னட பைபிளில் சொல்லப்படுகிறது. கர்த்தர் தமது வழிகள் எல்லாம் நீதி உள்ளவரும் தமது கிரிகள் எல்லாம் கிருபை உள்ளவருமாயிருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையா தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமா இருக்கிறார். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். It is wonderful. 19ஆம் வசனத்துல அவர் தமக்கு பயந்து தம்மை ஆராதிக்கிறவர்கள், தம்மை துதிக்கிறவர்கள், தமக்கு பயந்து இருக்கிறவர்கள், தம்மை தெய்வமாக கொண்டவர்கள், அவர்களுடைய விருப்பங்களை அனைத்தையும் ஆண்டவர் நிறைவேற்றுறார். நீங்கள் விரும்புகிற காரியம் நடக்கலையா? நீங்க விரும்புகிற காரியம் சக்சஸ் ஆகலையா? நீங்க விரும்புகிறது உங்களுக்கு கிடைக்கவில்லையா? பட் நீங்க ஆண்டவரை உண்மையா நோக்கி கூப்பிடலன்னு அர்த்தம். பைபிள் அதான் சொல்லுது, நான் சொல்லவில்லை. பைபிள் அதான் சொல்லுதுங்க. அவரை நோக்கி உண்மையா கூப்பிடுகிறவர்கள், அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி தேவன் செய்கிறவரா இருக்கிறார். அவருடைய விருப்பங்கள் நிறைவேற்றுகிற, நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவன். நீதிமொழிகள் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 11:23 வாசிங்க. நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீதிமான்களுடைய ஆசை நன்மையே, துன்மார்கனுடைய நம்பிக்கையோ கோபாக்கினையாய் முடியும். நீதிமானுடைய விருப்பம் என்ன?
நீதிமான் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும். ஆண்டவரே, உங்க விருப்பத்தின்படி நான் வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன், உங்க விருப்பத்தின்படி வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டு இருந்தான். நோவா தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டு இருந்தான். ஆபிரகாம் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி சிநேகிதன் எண்ணப்பட்டான். தாவீது ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக காணப்பட்டான். சாலமோனானவர் ஆண்டவருடைய அற்புதமாக அவருடைய நாமத்திற்கு என்று பெரிதான ஆலயத்தை கட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். தானியேலானவர் 3 வேளையும் ஜெபித்து அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றினார். யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில கரைப்படாதபடிக்கு தன்னை காத்து கொண்டு ஆண்டவருக்காக மகிமையா வாழ்ந்தார். தீமோத்தேயு அருமையாக தன்னுடைய பாட்டி அம்மா இருக்கக்கூடிய அவங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை தனக்குள்ள உண்டாக்கி தேவனுக்காக பக்தி வைராக்கியமா வாழ்ந்தார். ஆண்டவருடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றின அற்புதமாக அப்போஸ்தலன் பவுலானவர் அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றினார். தனக்கு விரும்பாத பாடுகள், மரணங்கள், போராட்டங்கள், சஞ்சலங்கள், கசப்புகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், நிந்தனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் எல்லா வழிகளிலும் கடந்து போனாலும் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றினார் அப்போஸ்தலன் பவுலானவர். ஆகவே கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நீதிமான்கள் விரும்புகிறது காரியம் என்ன? நீதிமானுடைய விருப்பம் என்ன? சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் சங்கீதம், சங்கீதம் 27ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை கவனித்து பாருங்க. கர்த்தரிடத்துல ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்துல தங்கியிருப்பதே நாடுவேன். ஒரு தாவீதினுடைய விருப்பம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாட வேண்டும், ஆண்டவரை மகிமைப்படுத்தி அவரை துதிக்க வேண்டும், ஆண்டவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும், ஆண்டவருடைய ஆலயத்தில் அவரை பாடி துதிக்க வேண்டும். கர்த்தரை துதிக்கிற துதி என் வாயில் இருக்கும், எப்பொழுதுமே அவரை துதித்து கொண்டே இருப்பேன். அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்வேன், அவர் மகிமை பார்க்கணும், அவருடைய பிரசன்னத்தை உணரணும், அவருடைய முகத்தை பார்க்கணும், எனக்கு ஆசையா இருக்கிறது அவருடைய ஆலயத்துல என்று தாவீது சங்கீதங்கள் நிறைய வாசிக்கிறோம். ஆகவே என் இருதயத்துக்கு ஏற்றவன் சொன்னார். 2 நாளாகமம் 1ஆம் அதிகாரம் 7 முதல் 12 வாக்கியங்கள், 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், 2 நாளாகமம் 1ஆம் அதிகாரம் 7 முதல் 12 வசனங்கள். ஆண்டவராகிய தேவன் சாலமோன் இடத்துல கேட்டார், உன் விருப்பங்கள் என்ன? உன் விருப்பம், நீ விரும்புகிறது என்னிடத்துல கேளு என்று கேட்டார். 1 ராஜாக்கள் 3:5 வாசிக்கிறோம். சாலமோனுடைய விருப்பம் என்னன்னா, நான் சிறுவனா இருக்கிற, போக்குவரத்துமா இருக்கிறேன், என் தகப்பனுக்கு பெரிய சிங்காசனத்தை கொடுத்து அந்த சிங்காசனத்துல நான் அமருகிறேன், இந்த ஜனங்களை நியாயந்திருக்கேன், எனக்கு ஞானம் இல்லை, ஞானத்தை தாரும்னு சொன்னான். அவருக்கு முன்னும் பின்னும் யாரும் எழுமினதில்லை, அவ்வளவு திரளான ஞானத்தை கொடுத்தார். கர்த்தருடைய பிள்ளைய நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய விருப்பம் ஞானம் வேணும். வேதத்தை அறிந்து கொள்வதற்கு, ஆண்டவர் அறிவதற்கு, பரலோகத்தை புரிந்து கொள்வதற்கு, தேவனுக்காக பக்தியா வாழ்வதற்கு ஞானி விவேகி ஞானத்தோடு வாழ்கிறான். மூடனோ குறுக்கோயில போய் ஆபத்துல போய் மாட்டிக்கொள்ளுகிறான் வேதம் சொல்லுகிறது. ஆகினால ஞானம் நமக்கு மிகவும் அவசியம்.
யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல 38 வருஷமாக வியாதி உள்ளவனை பார்த்து ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, இயேசு கிறிஸ்தானவர் நீ விரும்புகிறாயா சுகமாக என்று கேட்டான். அவன் எவ்வளோ வார்த்தைகளை சொன்னான். நான் போவதற்கு முன்னதாக இந்த குளத்துல குதித்து விடுகிறான், எனக்கு முந்தி கொள்ளுகிறான் ஒருவன், எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, இப்பொழுது நீ சுகமாக விரும்புகிறாயா? எஸ், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி சொன்னார். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிற ஆண்டவர், நம்முடைய ஏக்கங்களை நிறைவேற்றுகிற ஆண்டவர், நம்முடைய தேவைகளை சந்திக்கிற ஆண்டவர். ஆகையினாலதான் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான், தேடுகிறவன் கண்டடைகிறான், கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான். எனவே தேவனாய் கர்த்தர் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிறவர். பிலிப்பியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல அற்புதமாக அப்போஸ்தலன் பவுலானவர் சொல்லுகிறார், ஏனெனில் இவ்விரண்டிலும் நான் நெருக்கப்படுகிறேன், தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடன் கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு, அதிக நன்மையா இருக்கும் அது எனக்கு. அப்படி இருந்த நான் சரீரத்துல தரித்திருப்பது உங்களுக்கு அதிகம் அதிகம் அவசியமா இருக்கும். பவுல் சொல்றாரு, நான் சரீரத்தை விட்டு போனா எனக்கு நன்மை, என் விருப்பம் அதுதான், என் ஆசை அதுதான், என் நோக்கம் அதுதான், ஆண்டவரோடு கூட இருக்கணும். நான் செத்துட்டா எனக்கு லாபம், நான் உயிரோடு இருந்தா உங்களுக்கு லாபம். கர்த்தருடைய பிள்ளை நம்முடைய வாழ்க்கையில அதான் சொன்னார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம், சாவு எனக்கு பெனிஃபிட், லாபம். யாரு அதை சொல்றாங்க? யார் அதை உணர்வாங்க? ஆகையினாலதான் அப்போஸ்தலர் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, அப்போஸ்தலர் 21:13 அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைக்க பண்ணுகிறீர்கள்? எருசலேமிலான கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமா இருக்கிறேன் என்றான். I am ready die. நான் செத்துறதுக்கு ரெடி, செத்து போறதுக்கு ரெடி, நான் விரும்பவில்லை. உலகம் மிகவும் கொடுமையானது, உலக ஆசைகள் எனக்கு தேவையில்லை, நான் விரும்பவில்லை. 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலும் பாருங்களேன், 20:24, அப்போஸ்தலர் 20:24, ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து நான் கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்துடன் முடிக்கவும் கர்த்தர் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படி நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்துல பெற்ற ஊழியத்தை நிறைவேற்ற விரும்புகிறேன். என்னுடைய விருப்பம் அதுதான், என்னுடைய ஆசை அதுதான், என்னுடைய ஏக்கம் அதுதான். நான் அவருடைய இடத்துல பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றுகிறேன்.
ஆகையினாலதான் 2 தீமோத்தேயு புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6, 7, 8 வாக்கிய வசனங்களை, இந்த தேகத்தை விட்டு ஆண்டவர் அண்டு போகிறேன், இந்த தேகத்தில் இருக்கும் நல்ல போராட்டத்தை போராடினேன், என் விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், ஓட்டத்தை முடித்தேன், எனக்காக வைத்திருக்கிற நீதி கிரீடம் எனக்காக மாத்திரமல்ல, நீங்களும் உங்க தேகத்தில் இருக்கும் பொழுது உங்களை நீங்கள் விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்க, பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க, ஓட்டத்தை முடிங்க, தேவனிடத்துல பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றுங்கள், தேவனிடத்துல பெற்ற பரிசுத்த வாழ்க்கை நிறைவேற்றுங்கள், தேவனிடத்துல போவதற்கு ஆசைப்படுங்கள், என் விருப்பம் அதுதான் என்று அப்போஸ்தலன் பவுல் சொன்னார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 20 முதல் 22 வசனங்களில அருமையாக ஜெபெதேவியின் குமாரருடைய தாய், நல்ல அருமையான விருப்பம் அந்த தாய்க்கு. மத்தேயு 20ஆம் அதிகாரம் 20 முதல், அப்பொழுது ஜெபெதேவியின் குமாரருடைய தாய் தான் குமாரரோடு கூட ஆண்டவரிடத்துல அவரிடத்துல வந்து அவரை பணிந்து கொண்டு உம்மிடத்துல ஒரு விண்ணப்பம், ஒரு வேண்டுதல் கேட்கிறேன் என்றாள். இயேசு அவர் அவளை நோக்கி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்தில் என் குமாரராகிய 2 பேரில் ஒருவன் உமது வலது பரிசத்திலும் ஒருவன் உமது இடது பரிசத்திலும் உட்காரும்படி அருள் செய்ய வேண்டும். என்ன அற்புதமாக அந்த தாய், ஒரு தாயினுடைய ஏக்கம், தான் பிள்ளைங்க உயர்ந்த இடத்துல இருக்கணும், பரலோகத்திலே ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கணும், அவருடைய வலது பக்கத்துல உட்காரணும். ஆண்டவராகிய தேவன் அற்புதமாக பதில் கொடுத்தார் பாருங்க. இயேசு கிறிஸ்தானவர், என் சித்தம் அல்ல, என் விருப்பம் அல்ல, பிதா யாருக்கு கொடுத்து இருக்கிறாரோ அவங்கதான் என் வலது பக்கத்தில் இடது பக்கத்தில் உட்கார முடியும். வெளிப்படுத்தல் சொன்னார், ஜெயங்கொள்ளுகிற எவனோ நான் வெற்றி பெற்று பிதாவினுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிற வண்ணமாக வெற்றி பெறுகிறவன் என் வலது பக்கத்தில் வீற்றிருப்பான்னு சொன்னார். எனவே தாயினுடைய ஏக்கம் பாருங்க. இந்த தாய் நல்ல அருமையான ஒரு தாய் பாருங்க. அநேக தாய்மார்கள் ஆண்டவரிடத்தில் வந்து ஜெபித்தவர்கள். யாக்கோபும் யோவானும் இயேசுவின் மார்பில் இருக்க வேண்டும், இயேசுவின் வலது பக்கத்தில் இருக்க வேண்டும். நல்ல தாய் தாம் பிள்ளைகளுக்காக ஆண்டவரிடத்துல அருமையாக விண்ணப்பம் செய்த ஒரு தாய். உலகத்துல எத்தனையோ தாய்மார்கள் இருக்கிறார்கள். தவறா நடந்தாலும் தான் பிள்ளைகளை நல்லா இருக்கும். அவர்கள் எப்படி நடந்தாலும் பரவாயில்லையா, என் பிள்ளை நல்லா இருக்கும், நல்லா படிக்கணும், நல்லா வாழணும். அப்படி பிள்ளைகளுக்கு நல்ல வீடு, நல்ல வாசல், நல்ல மனைவி பிள்ளைங்க, நல்ல பணம், நல்ல சொத்து, ஆஸ்தி எல்லாவற்றையும் சேர்த்து வச்சு உயர்ந்த இடத்துல அழகை பார்க்கும்போது சில நேரங்கள் அந்த பிள்ளைங்க அந்த தாய் தகப்பனை ஹாஸ்டல் விட்டுறாங்க, அனாதையா விட்டுறாங்க, சொந்தக்காரங்களை விட்டுறாங்க, நடுத்தரில் விட்டுறாங்க. கொஞ்சம் யோசித்து நாம் செயல்பட வேண்டியது மிக அவசியமா இருக்கிறது. ஆகையினால கர்த்தருடைய பிள்ளை நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய விருப்பம் என்ன, அவருடைய விருப்பம் என்ன, நாம் பிறந்தது எதற்காக என்றால் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். உலக தோற்றம் முன்னதாகவே ஆண்டவர் நம்ம தெரிந்து கொண்டார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல உலக தோற்றது முன்னதாக No foundation in the world, but we are choosing, you are choosing people. நம்ம எல்லாரும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவருக்குள்ளாக நற்கிரியைகளை செய்யத்தக்கதாக, அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கத்தக்கதாக, சுவிசேஷம் சொல்லத்தக்கதாக, ஊழியம் செய்யத்தக்கதாக ஆண்டவர் நம்ம தெரிந்து கொண்டார். தேவனுடைய ஆசை, தேவனுடைய விருப்பம் என்ன? தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது யாரு? ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 5-6 வாசிக்கிறோம். உலகத்தை பார்த்தா சீர்கெட்டதா இருந்தது. 12ஆம் வசனத்துல இந்த 5-6 வாசிக்கிறோம். அவனு ஜனங்கள் செய்கிற அக்கிரம அநியாயம் அவருடைய இருதயத்துக்கு நோவா இருந்தது. ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சு. வேதனை, மனவேதனை, துக்கம், துக்கப்பட்டார். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடியவில்லை என்று சொல்லி. ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்மளோட வாழ்க்கையில ஆண்டவருடைய விருப்பத்தை யார் நிறைவேற்று? ஆண்டவருடைய விருப்பம் என்ன? ஊழியம் செய்யணும், ஆத்துமாக்கள் ரட்சிக்கணும். பிதாவினுடைய சித்தத்தை செய்வதே என்னுடைய போஜனமா இருக்குன்னு இயேசு சொன்னார். அவருடைய வேலை செய்வதே நம்முடைய போஜனமா கூட இருக்கணும். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் பாருங்களேன். நெடுக்காலமா காத்திருந்தால் இருதயத்தை இளக்க பண்ணும், விரும்பினது வரும் பொழுதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும். நெடுக்காலமா காத்திருக்கிறோம், எனக்கு நன்மை வரல, கல்யாணம் ஆகல, வேலை நடக்கல, வேலை கிடைக்கல, வீடு கட்டப்படலை, சபை கட்டப்படலை, ஊழியங்களுக்கு செழிப்பாக ஆக முடியல, உலகத்துல அப்படி இருக்கிற உண்மையா இரு, இருக்கிறதுல திருப்தியா இரு. கர்த்தர் உன்னை வாலாக்காம தலையாக்குவார், கீழாக்காம மேலாக்குவார். கர்த்தருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது யார்? 2 பேதுரு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். 2 பேதுரு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம், 2 பேதுரு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம், 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையினின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரர் ஆக்கினைக்குள்ளவர்களாக்க நியாயத்தீர்ப்பு நாளுக்கென்று வைத்திருக்கிறார். 2 பேதுரு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம், சாரி, 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் வசனம் 9ஆம் வசனத்துல, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தின்படி வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று நம்ம மேல் நீடிய பொறுமையுள்ளவரா இருக்கிறார். எல்லாரும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவருடைய விருப்பம். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். எல்லா ஜனங்களும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும், அவருடைய விருப்பம் அது. நாம் அதை சொல்லணும். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இந்த வார்த்தையினால நாம தேற்றணும். இந்த வார்த்தை ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தை அநேகருக்கு எடுத்து சொல்லணும். எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள்ளாக உங்களை குறித்து தேவனுடைய சித்தமா இருக்கிறது, விருப்பமா இருக்கிறது, வாஞ்சையா இருக்கிறது. ஸ்தோத்திரம் செய்து கொண்டே இருக்கணும், ஆண்டவரை துதித்து கொண்டே இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைங்க நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கணும். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனங்கள். சிறு பிள்ளைகளை போல மாறணும், சிறு பிள்ளைகளை போல நாம் ஜீவிக்கணும். நம்முடைய விருப்பங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் மாறணும்.
மாறணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன ஐயா தேவதான ஐயா எங்க இருக்கிறீங்க? ஐயா நான் மனம் திரும்பி கொண்டு இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம மனம் திரும்பும். ஒவ்வொரு நாளும் நம்ம ரட்சிப்பின் பாதை காத்துக்கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய கண்களை காத்துக்கொள்ளணும், இருதயத்தை காத்துக்கொள்ளணும், வார்த்தையை காத்துக்கொள்ளணும், வாழ்க்கையை காத்துக்கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் மனம் திரும்பணும். அதுதான் தேவ பிள்ளைக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு குணலட்சணம். தேவனும் விரும்புவார். ஆகையினால 1 தீமோத்தேயு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல சத்தியத்தை அறிகிற அறிவே அடைய வேண்டும் ஜனங்கள். அதான் ஆண்டவர் சத்தியத்தை போதிக்கணும், சொல்லணும் சுவிசேஷத்தை. ஓசேயா புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல பலி அல்ல இரக்கத்தையே விரும்புகிறார் ஆண்டவர். ஓசேயா 6:6 இரக்கத்தை விரும்புகிற ஆண்டவர், ஆண்டவரே இரக்கத்தை விரும்புகிறார். மார்க் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம், மத்தேயு 9ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம், கடைசியாக யோவான் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். யோவான் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். யோவான் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் பாருங்களேன். உண்மையா அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளும் காலம் வரும், அது எப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களா இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். அவர் ஆராதிக்கிறவர்கள் கூட எப்படி இருக்கணுமா, அவரை துதிக்கிறவர்கள் எப்படி இருக்கணுமா, அவரை மகிமைப்படுத்துவர்கள் எப்படி இருக்கணும் என்பது குறித்து ஆண்டவரே சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தை பாருங்க. ஆகையினால கர்த்தருடைய பிள்ளை நம்முடைய வாழ்க்கையில தேவனை ஆராதிக்கிறவர்கள், தேவன் ஆவியா இருக்கிறார். அவரை தொழுது கொள்வர்கள் ஆவியோடு உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டுமா. ரோமர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம், உங்களுக்கு தெரிந்த வார்த்தை தான் அந்த வார்த்தை. ரோமர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம், ரோமர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் வசனம் 1ஆம் வசனத்தை, அப்படி இருக்க சகோதரரை, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. தேவனுக்காக நீங்கள் அர்ப்பணித்து அவருடைய விருப்பத்தின்படி நாம் வாழ்ந்தால், அவருடைய விருப்பத்தின்படி நாம் ஆராதனை செய்தால், அவர் விருப்பத்தின்படி நாம் சுவிசேஷம் சொன்னால், அவருடைய விருப்பத்தின்படி அவர் வார்த்தைகள் எடுத்து வரைத்தால் நம்முடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்றும். ஒண்ணு அறிந்து கொள்ள வேண்டும், ஆண்டவருடைய விருப்பம் என்ன, அவருடைய சித்தம் என்ன, அவருடைய வாஞ்சை என்ன, அதுக்கு எதற்காக நம்மளை உருவாக்கினார் என்பதை குறித்து அறிந்து கொண்டு அதன்படி நாம் செயல்படும் பொழுது தேவன் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவனா இருக்கிறார். ஆகையினால உங்களுடைய விருப்பங்கள் என்ன, தேவனுடைய விருப்பங்கள் என்ன என்ற வார்த்தைகளை நாம் படித்தோம். கர்த்தர் தாம் அந்த வசனங்கள் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.